அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, 12 ராசிகளில் ஆறாவதாக வரும் ராசி தான் கன்னி ராசி. புதன் பகவானை ஆளக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்களா, ரொம்பவும் புத்தி கூர்மையாகவும் இயற்கையிலேயே சிறந்த அறிவாற்றலும் பல கலைகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் திறனும் கொண்ட நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அதாவது இனி வரக்கூடிய காலங்கள் அவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, கல்யாண யோகம் கூடி வருமா இப்படிங்கிற கேள்விக்கு எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையாக விளக்கம் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய கன்னி ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க போகுது. இந்த வாரம் மிகச் சிறப்பான பலன்களும் கிடைக்குங்க. சில இடத்துல பார்த்தீங்களா வேலை போராட்டமாக இருக்கும். சில இடத்துங்களில் உழைப்பானது சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியமானது நிதானமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருள் சேர்க்கையானது உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகளை நீங்கள் ஈடுபடும் போது கவனமாக ஈடுபடுவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி மன நிம்மதியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி குழந்தைகளால் பெருமைகளும் மகிழ்ச்சியும் உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. அதிகாரப்பூர்வமான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமா, உத்தியோகத்தில் அலுவலகத்தில் தடைகளை தாண்டி வெற்றிகளும் கிடைக்குங்க. அதிகமாக பேராசைப்பட வேண்டாம். வியாபாரத்தை பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை 1, 2 பாதங்கள் முடியவே கன்னிராசிக்குரிய நட்சத்திரங்கள். கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ரணருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, பாகிஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் குரு, அதே மாதிரி லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்களானது வலம் வருகிறாங்க. இதனால எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு இந்த கிரக நிலைகள் தரப்போகுது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதனின் லாபஸ்தானமான சஞ்சரிக்கிறதுனால பெரியவங்களோட ஆதரவானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணவரவும் அதிகமாகவே கிடைக்குங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதன் மூலம் சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்க பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் அமைஞ்சிருக்கு.
அதே மாதிரி நீங்கள் நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்து வந்த தங்கு தடை இல்லாமல் சுப நிகழ்ச்சிகளானது நடைபெற நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையில் காத்திருக்கும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு பற்றிய ஆலோசனையும் இந்த டைமில் மேற்கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோட செயல் திறமையானது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் குழந்தைகளால் பல நன்மைகளும் உண்டாக போகுதுங்க. அவங்களால சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு திறம்பட செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களோட செயல்களுக்கு மற்றவங்களோட ஆதரவானது இந்த டைமில் நிறையவே கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே எதுலேயுமே நீங்கள் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது ரொம்பவும் நல்லது. அரசியல் துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே மனதில் தைரியமும் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த அனுபவங்களை இந்த டைமில் பெறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அடுத்ததாக நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம், குழந்தைகளோட செயலால் மன வருத்தம் எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வீட்டில் உள்ள பொருட்களை நீங்கள் கவனமாக பாதுகாப்பது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட சிக்கலையுமே நீங்கள் சமாளிக்கும் மனப்பக்குவமானது உண்டாகும். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடாமல் தவிர்ப்பது ரொம்பவும் நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு எப்படி பாடங்களை படிப்பது அப்படிங்கிற ஒரு டென்ஷன் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. காரிய தடை, தாமதம் அனைத்துமே அஸ்தம் நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாகத்தான் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா பிரச்சனைகளுமே தீருங்க. செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் உண்டாகும். அடுத்தவங்க கொடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது நீங்கள் செஞ்சு முடிச்சு விடுவீங்க. அதனால நல்ல பேரும் வாங்குவீங்க. உங்களோட வேலையை செஞ்சு முடிப்பதில் ஆர்வம் காட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ விஷ்ணு சகஸ்ர நாமம் பாராயணம் செஞ்சு பெருமாளை நீங்கள் வணங்கி வர்றதுனாலையும் எல்லா தடைகளுமே நீங்குங்க. குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழலானது உண்டாகும். ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குது. கன்னிராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். ராசிக்குரிய புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்தை பார்ப்பது ரொம்பவும் சிறப்பு. அந்த ஸ்தானத்திற்குரிய குருவும் 10ஆம் இடத்துல இருந்து சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு. எனவே வண்டி வாகனம், போக்குவரத்து முதலிய விஷயங்கள்ல நீங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் காத்திருக்கு. 6ல் சனி ராகு உங்களோட எண்ணங்களை மேம்படுத்தி உங்களோட விருப்பங்களை அனைத்துமே நிறைவேற்றி தருங்க.
10ல் சூரியன் அமர்ந்திருக்கிறதுனால அரசாங்க காரியங்களானது சிறப்பாக நடக்கும். ஒப்பந்தங்களானது சாதகமாக உங்களுக்கு ஆகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பதவி உயர்வு கிடைக்கும், யோகமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதற்கான முயற்சிகள் அனைத்துமே பலிக்குங்க. அரசாங்க வேலைக்காக நீங்கள் தேர்வு எழுதியவங்க மற்றும் முயற்சித்தவங்களுக்கு சாதகமான அமைப்பானது உங்களுக்கு காத்திருக்க நிறைய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கன்னிராசி நண்பர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும்? 12ல் கேது செவ்வாய் இணைந்திருக்கிறாங்க. சனியோட பார்வையை பெற்று இருக்காங்க. உறவு சிக்கல்கள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்க விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேணுங்க. அவங்க தடம் மாறி போகாமல் இருக்க கண்காணிக்கிறது ரொம்பவும் முக்கியம். குழந்தைங்களை எப்பவுமே நம்மளோட கண்காணிப்பில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. 10ல் குரு இருக்கிறதுனால தொழில் முயற்சிகளில் அதிக முதலீடு கூடாது. இந்த டைமில் நீங்கள் அதிக முதலீடு செய்யாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையாக கூட வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விநாயகரையும் வராகி பெருமாளையும் வணங்குங்க. கேது செவ்வாயினால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக வாழலாம். அதே மாதிரி நம்மளுடைய கன்னிராசி நண்பர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கன்னி ராசியானது புதன் பகவானுக்குரிய ராசியாக இருக்கிறது. புதன் பகவானின் அம்சம் கொண்டவராக இருப்பவங்க பெருமாள். எனவே கன்னி ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் நல்ல பல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் பெறுவதற்கு ஒவ்வொரு புதன்கிழமைகளிலுமே புதனின் அம்சம் இருக்கும் பெருமாள் கோவில்களுக்கு நீங்கள் சென்று பெருமாளுக்கு துளசி மாலைகளை சாற்றி நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதனால பொருளாதார ரீதியில் சிறந்த ஏற்றங்களை உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி நீங்கள் நெய் தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபடுறதுனால பொருளாதார ரீதியில் சிறந்த ஏற்றங்களை உங்களால் பெற முடியும். வெள்ளியில் மரகதம் கல்லை பதித்து வலது கை மோதிர விரலில் புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஹோரையில் அணிந்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி புதன் கிழமைகளில் நவ கிரகங்களில் புதன் பகவானுக்கு சிறிது பச்சை பயிர்களை நீங்கள் சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் புதனின் அருட்கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்வதும் உங்களுக்கு பல அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். பொருளாதார வசதி குறைந்த மாணவர்களுக்கு நீங்கள் பள்ளி சீருடை புத்தகங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி தருவது கன்னிராசினருக்கு பொறுத்த வரையிலுமே சிறந்த ஒரு பரிகாரமாகவும் சொல்லலாம். திருமணம் ஆன வசதி குறைந்த ஏழை பெண்களுக்கு மூக்குத்தி நீங்கள் தானமாக வாங்கி கொடுப்பதும் உங்களுக்கு இருக்கும் கிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக வாழ இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கன்னிராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வாரத்தை பார்த்தீங்களா ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் உங்களுக்கு காத்திருக்குங்க. ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் உங்களுக்கு இந்த வாரம் அற்புதமான வாரமாகவும் அமையும்.
அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு முன்பதிவு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கன்னிராசிக்கார நண்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.